நல்ல செய்தி ஒண்ணு வந்திருக்கு. திராவிட கும்பலின் சூழ்ச்சியால் சீல் வைக்கப்பட்ட அருள்மிகு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்பட உள்ளது. வருகின்ற புதன்கிழமை அன்று அந்த கோயிலை திறக்க ஆணையை பெற்றிருக்கின்றார் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவை. நல்ல செய்தி ஒண்ணு வந்திருக்கு. திராவிட கும்பலின் சூழ்ச்சியால் சீல் வைக்கப்பட்ட மேல்பாதி அருள்மிகு திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்பட உள்ளது. இந்த கோயிலை திறக்க வேண்டும் என்பதற்காக கடுமையான சட்ட போராட்டங்களை நடத்திய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் மாணவன் சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் இந்த வழக்குல வெற்றி பெற்றிருக்கிறார். வருகின்ற புதன்கிழமை அன்று எல்லோருடைய வேண்டுதலையும் நிறைவேற்ற நமக்கு அருள்பாலிக்க காட்சி தர இருக்கின்றார்கள் அருள்மிகு மேல்பாதி திரௌபதி அம்மன். அம்மனின் அருளை பெறுவோம். நன்றி.